Hi everybody, நான் வாழ வைப்பேன் படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக செய்த தரமான சம்பவம் இன்று வரை மறக்காத தலைவர். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திறமையை பார்த்து எம்ஜிஆரே பயந்திருக்கார். ஆனால் சிவாஜி கணேசன் அவர்கள் தலைவருக்கு முரட்டு சம்பவம் செய்திருக்கார். அந்த சம்பவத்தை தலைவர் இன்று வரை மறக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்னு பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்பவும் அற்புதமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தலைவருக்கு அப்படி ஒரு எதிர்ப்பு, அப்படி ஒரு பொறாமை, பொச்சிரிப்பு இப்போ வரைக்கும் இருக்கு. நான் வாழ வைப்பேன் அந்த படத்துக்கு நம்ம சிவாஜி கணேசன் சார் தான் இந்த இவரை போடுங்க, ரஜினியை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய நடிப்பு, அவருடைய ஸ்டைல் ரொம்ப அற்புதமா இருக்கு, வளர்ந்து வரும் நடிகர் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் தான் வந்து பரிந்துரைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் தலைவருக்கு நான் வாழ வைப்பேன் படத்துல சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா தலைவர் இன்டர்வலுக்கு பிறகு ஒரு 20 நிமிஷம் தான் வருவாரு. அதுல ஒரு பாடல் காட்சிகளும் இருக்கு. அந்த பாடல் எல்லாருக்குமே தெரியும். ஆகாயம் மேலே பாதாளம் கீழே ஆனந்த உலகம் நடுவினிலே அப்படின்னு வரும். அப்போ அந்த 20 நிமிஷம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய அந்த பிரமிக்க வைக்கும் நடிப்பால யாரு ஹீரோ அப்படின்னு மிரண்டுட்டாங்களாம். தயாரிப்பு நிறுவனம் மிரண்டு போய் சிவாஜி அவர்களும் பார்த்துருக்காங்க. அந்த 20 நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருந்துட்டாராம். நான் இது வந்து பெருமைக்காக சொல்ல, அந்த தகவல் அப்படிதான் சொல்லப்பட்டது. அப்போ அவங்க அந்த தயாரிப்பு நிறுவனம் போயிட்டு சிவாஜி சார்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் இந்த மாதிரி உங்களே ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காரு, இதுல ஒரு 10 நிமிஷத்தை கட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அதுக்கு no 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 no, அவரு வளர்ந்து வரும் பையன், அவரெல்லாம் அப்படி வளர்ச்சியை நீங்க கெடுக்கணும்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் தப்பு தப்பு, அப்படிலாம் ஒருபோதும் செய்யக்கூடாது, ஒரு சீனும் கட் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணும் அப்படின்னு வார்னிங் கொடுத்துருக்காருப்பா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக சிவாஜி கணேசன் சார். இந்த தகவல் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததும் பார்த்தீங்கன்னா அவரை தெய்வமாகவே, ஏன் தனது தந்தையாகவே நினைத்து விட்டார். படையப்பா படத்துல கூட அவரை தான் போட்டு இது வரைக்கும் யாரும் கொடுக்காத சம்பளம் 1 கோடி ரூபாய் அப்படி கொடுத்துருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, சிவாஜி கணேசன் சார், இது வரைக்கும் நான் இந்த 1 கோடி சம்பளம் வாங்கியது கிடையாது அப்படின்னு, இதான் முதல் முறை அப்படின்னு. அதுபோல நிறைய படங்கள் தலைவர் கூட நடிச்சிருக்காங்க. விடுதலையா இருக்கட்டும், படிக்காதவன்லாம் அற்புதமான ஒரு காவியம் அப்படின்னு சொல்லலாம். படையப்பால மறக்க முடியாத ஒரு படம். இப்படி ரெண்டு பேருமான காம்பினேஷன் அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கு. தலைவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருவருக்கான உறவு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பிரபு அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஏன் பொன்னியின் செல்வன்ல ஒரு கேரக்டர் அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போடுன்னு கமலஹாசன் கிட்ட சொல்லியிருக்காரு. இதுபோல தலைவருடைய வெல்விஷர் நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் அப்படின்றத நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க. சிவகுமார் அப்போ சொன்னப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது உண்மையிலும் இப்போ தப்புன்னு தெரியுது. ஏன்னா தலைவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததே சிவாஜி கணேசன் தான். அது மட்டும் இல்லை, அந்த சீனை மட்டும் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த பத்தி பேசியிருக்க மாட்டோம். சிவகுமார் சார் சொன்னாரு, அதாவது நான் வாழ வைப்பேன் படத்துக்கு இன்டர்வல் வரைக்கும் யாருமே இல்லை தேட்டரில். நான் படம் பார்த்துட்டு இருக்கேன், கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருக்காங்க. இன்டர்வல் பிறகு பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு அப்படியே ஃபுல்லாகுது. என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வர்ற சீன் எல்லாம் விசில் பறக்குது. அப்படி ஒரு அதிசயம் அற்புதம் நிகழ்ந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அப்போ நம்ம தலைவரை பெருமையா பேசியிருந்தோம். உண்மையாலுமே இப்போ அது தப்புன்ற மாதிரி உணரப்படுது. ஏன்னா தப்போ சரியோ தலைவருக்காக வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம தலைவருடைய எதிர்காலத்தை வீணடிக்க கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. அந்த தெய்வத்துக்கு ஒரு சல்யூட் வச்சுக்கலாங்க. கண்டிப்பா சிவாஜி கணேசனுடைய இந்த அற்புத குணத்துக்கு நீங்க ஏதாவது கமாண்ட்ல ஏதாவது சொல்லணும்னா கண்டிப்பா கமாண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.